மேல்மலையனூர் அங்காளபரமேஸ்வரி ஆலய வரலாறு. மேல்மலையனூர் அங்காளபரமேஸ்வரி அம்மன் திருக்கோயில் மிகவும் பிரசித்தி பெற்ற மற்றும் சக்தி வாய்ந்த அம்மன் தலங்களில் ஒன்றாகும். இதன் தல வரலாறு முக்கியமாக சிவபெருமானின் பிரம்மஹத்தி தோஷம் நீங்கிய நிகழ்வை மையமாக கொண்டுள்ளது. தல வரலாறு சுருக்கம். பிரம்மாவுக்கு 5 தலைகள். ஆதிகாலத்தில் சிவபெருமானைப் போலவே பிரம்மனுக்கும் 5 தலைகள் இருந்தன. இதனால் பிரம்மனுக்கு கர்வம், அகந்தை அதிகமானது. பார்வதி தேவியின் நாடகமும் பிரம்மனின் சாபமும். ஒரு சமயம் சிவபெருமான் அல்லாத பிரம்மனைக் கண்ட பார்வதி தேவி வேண்டுமென்றே அவரை வணங்கி நாதா என்று அழைக்கிறாள். இதைக் கண்டு பிரம்மன் சிரித்து, படியளக்கும் ஆதிபராசக்திக்கு தன் கணவர் யார் என்று தெரியவில்லையா என்று ஆணவத்துடன் பேசுகிறார். பிரம்மனின் கர்வத்தை அடக்க சிவபெருமான் கோபம் கொண்டு அவருடைய 5 தலைகளில் ஒன்றை தன் வலது கையால் கிள்ளி விடுகிறார். சிவனுக்கான சாபம். வலி தாங்காத பிரம்மன் கிள்ளிய தலை பிரம்ம கபாலம் சிவபெருமானின் கையிலேயே ஒட்டிக் கொள்ளட்டும் என்றும் அவர் பிச்சை எடுத்து அலைந்து திரியட்டும் என்றும் சாபமிடுகிறார். அந்தக் கபாலம் இடும் பிச்சையையும் விழுங்கிவிடும் என்றும் சாபமிடுகிறார். இதுவே பிரம்மஹத்தி தோஷம். பார்வதி தேவிக்கான சாபம். தன் கணவரின் இந்த நிலைக்கு காரணமாக இருந்த பார்வதியை சரஸ்வதி தேவி சபித்து, நீ உன் அழகை இழந்து வயதான கிழவியாக கந்தல் ஆடை அணிந்து கொக்கிரகைச் சூடி அலைந்து திரிவாய் என்று சாபமிடுகிறார். விமோசனம். பார்வதி தேவி பல இடங்களில் அலைந்து திரிந்து இறுதியாக திருவண்ணாமலை சென்று அங்குள்ள குளத்தில் நீராடிய பின் பழைய உருவம் பெறுகிறாள். பின்பு அங்கிருந்து கிழக்கு நோக்கி மலையரசன் ஆட்சி செய்த மலையரசன் பட்டினம், தற்போதைய மேல்மலையனூர், வந்து ஒரு புற்றில் சுயம்புவாக குடியேறுகிறாள். மயானக்கொள்ளை. மகாவிஷ்ணுவின் ஆலோசனையின்படி பார்வதி தேவி அங்காளபரமேஸ்வரி மயான பூமியில் பிச்சாடன வடிவத்தில் இருந்த சிவபெருமானுக்கு உணவு சமைக்கிறாள். 3 கவளங்களாக உணவை எடுத்து முதல் 2 கவளங்களை கபாலத்தில் இட்டபோது அது விழுங்கி விடுகிறது. மூன்றாவது கவளத்தை கபாலத்தில் இடாமல் சூறையாக வீசுகிறாள். உணவின் ருசியில் மயங்கிய கபாலம் அதை உண்ண கீழே இறங்கும்போது அன்னை கோர உருவம், ஆவேச வடிவம் கொண்டு கீழே இறங்கிய கபாலத்தை தன் வலது காலால் மிதித்து அழிக்கிறாள். தோஷம் நீங்குதல். கபாலம் அழிக்கப்பட்டவுடன் சிவபெருமானின் பிரம்மஹத்தி தோஷம் நீங்குகிறது. அன்னை ஆவேசம் தணிந்து 4 திருக்கரங்களுடன் சூலம், கத்தி, உடுக்கை, கபாலத்துடன் எழுந்தருளி அங்கேயே அங்காள பரமேஸ்வரியாக காட்சி கொடுக்கிறாள்.